அனைவருக்கும் வணக்கம். இது உங்கள் ARIYANAI POLICE ACADEMY THIRUVARUR. So நம்ம இந்த பதிவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா சிக்ஸ்த்து ஜியாகிரஃபி சிக்ஸ்த்து ஜியாகிரஃபியில் ஒரு முக்கியமான ஒரு இருபத்தஞ்சி வினாக்கள் நம்ம வந்து பார்க்க போகிறோம். ஸோ இதெல்லாம் எதுக்கு அப்படின்னா நம்ம படிச்சிருப்போம், ரிவிஷன் பண்ணியிருப்போம். ஸோ இந்த கேள்வியெல்லாம் நமக்கு தெரிஞ்சிருக்கா அப்படின்னு சொல்லிட்டு தான் நம்ம என்ன பண்ணணும், நம்மளும் செக் பண்ணி பார்த்துக்கணும். ஏன்னா சிக்ஸ்த்தில் உள்ள கேள்வியை நம்மளால் சரியாக ஆன்சர் பண்ண முடியல அப்படின்னா இன்னும் டென்த்து நைன்த்துலாம் போகிறப்ப கொஞ்சம் டஃப்பாக இருக்கும். திரும்ப திரும்ப என்ன பண்ணணும், நம்ம படிக்கணும் அப்படிங்கிற ஒரு ஒரு தாக்கம் வரும். ஸோ நம்முடைய அகாடமி சார்பாக பார்த்தோம்னா பிசிக்கான ஆஃப்லைன் ஃப்ரீ கிளாஸ் போயிட்டுருக்கு, ஆன்லைன் டெஸ்ட் பேட்ச் போயிட்டுருக்கு. ஸோ நான் நல்லா படித்து முடிச்சிட்டேன் அப்படின்னா ஃபிசிக்கல் நீங்கள் என்ன பண்ணிக்கலாம் பண்ணிக்கலாம். அந்த வாய்ப்பை நீங்கள் என்ன பண்ணுங்கள், பயன்படுத்திங்க. ஸோ ஃபஸ்ட்டு கேள்வி பாருங்கள். கீழ்கண்டவற்றில் உலகின் மிகப்பெரிய நீர்த்தேக்கம், இது ரொம்பவும் முக்கியமானது. நீர்த்தேக்கம், அணைக்கட்டுகள், சரணாலயங்கள், விலங்குகள் சரணாலயம், பறவைகள் சரணாலயம், இதுலேருந்து தான் கேள்வி கேட்பாங்க. ஸோ பார்த்தோம்னா இந்தியாவில் உள்ள முக்கியமான பறவைகள் சரணாலயம், விலங்குகள் சரணாலயம், அதே போல் தமிழ்நாட்டில் உள்ள முக்கியமான பறவைகள் சரணாலயம், நீர்த்தேக்கங்கள், அணைக்கட்டுகள், இதெல்லாம் கட்டாயம் ரொம்ப முக்கியத்துவம் கொடுத்து படிக்கணும். இப்போ உதாரணத்துக்கு கரிக்கிளி பறவைகள் சரணாலயம் எங்கே இருக்குது?
கடந்தாங்க.
கரிக்கிளி வேடந்தாங்களா?
காஞ்சிபுரம் காஞ்சிபுரம்
கரிக்கிளி எங்கே இருக்குது?
காஞ்சிபுரம்.
உதய மார்த்தாண்டபுரம் பறவைகள் சரணாலயம் எங்கே இருக்குது சொல்லுங்கள்? அவன் ஊரே சொல்கிறான் தலைவன். அவன் என்ன சொல்கிறான், நம்ம கேட்குறது மாவட்டம், அவன் அந்த ஊர், அதனால என்ன பண்ணுறான், உதய மார்த்தாண்டபுரம் அப்படிங்கிறது திருவாரூரில் இருக்குது, கரெக்டா? வடுவூர் பறவைகள் சரணாலயம் எங்கே இருக்குது? உதய மார்த்தாண்டபுரம் திருவாரூர் தஞ்சாவூரா? ஸோ இது ரொம்ப ரொம்ப முக்கியமானது. ஸோ இப்படி கேள்வி கேட்குறாங்க உங்களை. அறிஞர் அண்ணா வன உயிரி சூ இருக்குல்ல, வண்டலூர் ஜூ, அது எப்போ தோற்றுவிக்கப்பட்டது?
அது கார்
எங்கேருந்து வருது? சரி, முதல் முதல்ல அமைக்கப்பட்ட ப வன உயிர் சரணாலயம் டேராடூனா, உத்தரகாண்டில் ஒன்று இது பண்ணிப்பாங்களா? ஜிம் கார்பெட் உத்தரகாண்டு.
முப்பத்தி ஆறு சார்.
முதல் தேசிய பூங்கா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஆறா முப்பத்தி ஏழா?
முப்பத்தி ஆறு முப்பத்தி ஆறு சார்.
ரொம்ப ரொம்ப முக்கியமானது, கொஞ்சம் பார்த்து வச்சுங்க. இது மாதிரி படிக்கணும்ல, முக்கியத்துவம் கொடுத்து படிக்கணும்ல. ஜிம் கார்பெட் தேசிய பூங்கா முதல் தேசிய பூங்கா. ஸோ அதே போல் பார்த்தோம்னா இந்த யுனெஸ்கோ அந்தஸ்து பெற்றது என்னது? இல்லை என்னது சரணாலயத்தில் இருக்குல்ல யுனெஸ்கோ அந்தஸ்து பெற்றது. உயிர்கோள காப்பகங்கள் எத்தனை இருக்குது? பதினெட்டு இருக்கா? அதில் யுனெஸ்கோ அந்தஸ்து பெற்றது. சரி பார்த்து வச்சுங்க. சரி பாருங்க, கீழ்கண்டவற்றில் உலகின் மிகப்பெரிய நீர்த்தேக்கம் அமைந்துள்ள நாடு சீனா.
சீனா.
சீனாவுடைய யாங்டிசி கேள்விப்பட்டிருக்கீங்களா? யாங்டிசி அங்கே தான் அந்த இது இருக்குது, ஓகேவா?
அங்கே தான் அதிகமாக என்ன பண்ணுறாங்க அப்படின்னா கரண்ட் ப்ரொடியூஸ் பண்ணுறாங்க. ஸோ இந்தியாவில் இந்தியாவில் பார்த்தோம் அப்படின்னா இந்தியாவில் பக்ரானங்கல் அணைக்கட்டு எங்கே இருக்குது? பக்ரானங்கல் எந்த ஆற்றின் குறுக்கே கட்டப்பட்டிருக்கு? சட்லஜ். சரி ரைட்டு. நம்ம இதை பொறுத்தளவுக்கு இந்த பக்ரானங்கலும் அடுத்து ஹிராகுட்டும் ரொம்ப ரொம்ப முக்கியமானது. ஹிராகுட்டை பொறுத்தளவுக்கு உலகின் மி மிகப்பெரிய நீளமானது கிடையாது, உயரமான புவியீர்ப்பு அணை. நீளமான அணையா? புவியீர்ப்பு வந்து பக்ரானங்களா? சரி ரைட், பார்த்து வச்சுங்க. ஏதோ ஏதோ ஸ்பெஷல் இருக்கா, அதை என்ன பண்ணுங்க, படித்து வச்சுருங்க. ஹீராக்குட் வந்து நீளமான அணையா? உலகிலே வா ஹிராகுட்டா? ஹிராகுட் எங்கே இருக்கு? இந்தியாவில் இருக்கா? எங்கே இருக்கு? இந்தியாவில் தான் இருக்கா? மகாநதி குறுக்கே கட்டப்பட்டிருக்கா? சொல்லணும், நீங்கள் தானே சொல்லணும். டவுட்டாக டென்த்து ஜியாகிரபி புக்கில் இருக்குது, போய் பார்த்தீங்கன்னா ஒரு டேப்லெட் காலத்தை கொடுத்துருப்பாங்க அணைக்கட்டுகள். ஓகேவா? சரி பார்த்து வச்சுங்க. சூரியனுடைய மேற்பரப்பு வெப்பநிலை பார்த்தோம்னா ஆறாயிரம் டிகிரி செல்சியஸ். அடுத்து பாருங்கள், கீழ்கண்டவற்றில் ஆசியாவின் மிக நீளமான ஆறு. நல்ல ஒரு சூப்பரான கேள்வி. ஆசியாவில், ஓகேவா,
நீகம் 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 சீனா சீனா யான்சி சீனா
ஆசியாவின் மிக நீளமான ஆறு யாங்சி தான். ஓகேவா? உலகின் மிக நீளமான ஆறு மிக நதி நைல் நதி. எவ்வளோ சொன்ன நீளம்? அறுபத்தி
ஐம்பது அறுபத்தாறு ஐம்பது சார்.
ஓகே. நீளம்னா நைலு, அகலம்னா அமேசான். உலகின் மிக அகலமான ஆறு அமேசான். ஓகேவா? நோட் பண்ணி வச்சுங்க. ஸோ எல்லாம் காதில் வாங்கிட்டு அப்படியே உட்காந்துருங்க. டெஸ்ட் எழுதுகிறப்ப மார்க் எடுக்கணும், பார்த்து வச்சுங்க. அடுத்து பாருங்கள், கீழே வந்துட்டு பொருந்தாத இணை எது அப்படின்னு கேட்டிருக்காங்க. ஸோ யாங்சி திபெத்து கரெக்டு, எனிசி தானுவாலா மலை, ஓப் அப்படிங்கிறது அல்டாய் மலை, ஐராவதி என்னது இமயமலை கிடையாது. இதுதான் தவறானது. மெ மெரிடியன் என்ற சொல், மெரிடியான்ஸ் என்ற சொல்லில் எச்சொல்லிருந்து வந்தது? கேள்விப்பட்ட மாதிரி இருக்கா? புக்கில் உள்ள மாதிரி இருக்காது.
லத்தீன் மொழி சொல். எந்த மொழி சொல்லு? அடுத்து பாருங்க, சமவெளிகள். உலகத்தில் உலக அளவில் சமவெளி, சீன பெரும் சமவெளி யாங்சி. ஓகேவா? யாங்சி. சிந்து கங்கை சமவெளி சிந்து, ஈஸியாக தான் இருக்குது. மெசொப்பொட்டேமியா நமக்கு தெரியும் என்னது? டைகரிஸ். ஐராவதி சமவெளி ஐராவதி, ஆப்ஷன் ஏ. ஓ, இது ஈஸியான ஒரு நல்ல ஒரு கொஸ்டின் தான். இது நல்ல ஒரு கேள்வி. இது இப்போ உதாரணத்துக்கு ஒரு நாள் அப்படிங்கிறது நம்ம பூமி தன்னைத்தானே சுற்றுவதற்கு எடுத்துக்கொள்ளும் காலம் தான் அது ஒரு டே, ஒன் டே. ஓகேவா? அப்போ வெள்ளி தன்னைத்தானே சுற்றி வரதுக்கு எவ்வளோ நாட்கள் எடுத்துருக்கு அப்படின்னா இரநூத்தி நாற்பத்தி மூணு நாட்கள் எடுத்திருக்கு. அப்போ வெள்ளியில் ஒரு நாள் அப்படிங்கிறது எவ்வளோ நாட்கள்? இரநூத்தி நாற்பத்தி மூணு இன்ட்டு அறுபது பெருக்கிக்க வேண்டியதான். ஒரு நாள் அப்படிங்கிறது இரநூத்தி நாற்பத்தி மூணு அப்படின்னா அவ்வளோ நாள், அவ்வளோ நேரம் என்ன இருக்கும்? பகலாக இருக்கும். அவ்வளோ நேரம் என்ன இருக்கும்? இரவாக இருக்கும். இப்போ இருபத்தி நாலு மணி நேரம், அதில் பாதி என்னது? பகல் இரவு. அதே போல் இரநூத்தி நாற்பத்தி மூணு நூற்றி இருபது நாள் என்னவே இருக்கும்? பகலாகவே இருக்கும். மிக நீண்ட நாளை கொண்ட கோள் எது? வெள்ளி தான். தன்னை தானே சுற்றுவதற்கு அதிக காலம் எடுத்துக்கொள்ளும் கோள் எது? வெள்ளி. அடுத்து பாருங்கள், கீழ்கண்டவற்றில் சரியான விடையை தேர்ந்தெடுத்துக்க. என்னது? ஆறு சேரும் இடம். யாங்சி எங்கே சேருது? யாங்சி போகாய் வளைகுடாவில் சேருது. எங்கே சேருது? போகாய். ஹுவாங்கோ, ஹுவாங்கோ வந்து கிழக்கு சீன கடல். மீகாங் தென் சீன கடல். எனிசி ஆர்டிக் கடல். ஸோ பார்த்து வச்சுங்க. இதுமாதிரி ஒரு கேள்வி, வார்த்தைகள் ஒரு மாதிரியாக இருக்க கேள்வியாக கேட்டுருவாங்க. சேருமிடம் இந்த கேள்வியெல்லாம் கேட்டாங்கன்னா கொஞ்சம் கஷ்டமான கேள்வி தான் வச்சுக்கலாம். இருந்தாலும் தெரிஞ்சு வச்சுப்போம். ஏதாச்சும் ஒன்று தெரிஞ்சுட்டோம்னா நம்ம ஏதாச்சும் என்ன பண்ணலாம், ஆன்சர் அடிச்சு வச்சுக்கலாம். இப்போ இந்த யாங்ஸி ஆச்சும் ஞாபகம் வச்சுக்கோங்க. யாங்ஸி எங்கே? போகாய் வளைகுடா. இந்தியாவில் உள்ள மவுண்ட் சிண்ட்ரோம் அதிக மழைப்பொழிவு பெறுவதால் இது உலகின் மிக ஈரப்பதம் வாய்ந்த பகுதின்னு அப்படின்னு சொல்கிறோம். இங்கே கேட்டிருக்காங்க பாருங்க, இதில் உள்ள சராசரி மழை அளவு எவ்வளவு?
பதினோராயிரத்தி எண்ணூற்றி எழுபத்தி ஒன்று பதினோராயிரத்தி எண்ணூற்றி எழுபத்தி ஒன்று மில்லி
என்னங்க? ஆ, வெரி குட், பதினாயிரத்தி எண்ணூற்றி எழுபத்தொன்று மில்லிமீட்டர்.
எண்ணூற்றி எழுபத்தொன்று மில்லி
கீழ்கண்டவற்றில் இமயமலையின் பிறப்பிடத்தில் தவறானது எது? எது இமயமலையில் பிறக்கலை?
ஐராவதி.
ஐராவதி. அடுத்து பாருங்க, ஆறு சேருமிடம். பிரம்மபுத்திரா எங்கே சேருது?
வங்காள விரிகுடா.
பிரம்மபுத்திரா
வங்காள விரிகுடா.
இமயமலை. சேருமிடம் இல்லைன்னா பிறப்புமிடம். ஓகேவா? அமூர் அப்படிங்கிறது டார்டர் நீர்ச்சந்தி. ஸோ ஆப்ஷன் வந்து பிரம்மபுத்திரா பார்த்தோம்னா இமயமலை, அமூர் டார்டர் நீர்ச்சந்தி, ஐராவதி வங்காள விரிகுடா, எனிசி தானுவாலா. இதெல்லாம் எந்த புத்தகத்தில் இருக்குது? சிக்ஸ்த்து ஜாக்கிரபிலே எனிசிங்கிறாங்க, அமூருங்கிறாங்க, பார்த்து வச்சுங்க. ஆ நல்லா திரும்ப திரும்ப படிக்கணும். இந்திய விண்வெளி ஆராய்ச்சி நிறுவனம் செவ்வாய்க்கோளின் வளிமண்டலம் மற்றும் தரைப்பகுதி ஆராய்வதற்காக மங்கள்யான் அனுப்பப்பட்ட நாள் சொல்லுங்க. ஃபஸ்ட்டு எந்த வருஷம்? வருஷம் டிஃப்ரென்ஸ் ஆனால் பிரச்சனை கிடையாது, ஆனால் வருஷம் எல்லாம் ஒன்றாவே இருக்குது. மாதம் மாதிரி தெரியுமா? ஒன்பதாம் மாதம் தெரிஞ்ச அந்த ஆன்சர் அடிச்சிடலாம். இருபத்தி நாலு ஒம்பது ரெண்டாயிரத்தி பதினாலு. உலகிலேயே மிக அதிகமான இரும்பு தாது எங்கே காணப்படுது? எந்த கண்டம்? ஆசியா கண்டம். எந்த கண்டம்? இதெல்லாம் என்ன டாபிக் பார்த்தா வளங்கள் அப்படின்னு ஒரு டாபிக் இருக்குது. இதை இப்போ தலைப்பெல்லாம் ஞாபகம் வச்சுங்க, சிலபஸ்லாம் பாருங்கள். வளங்கள், தொழிலகங்கள், பூமியோட பரப்பு எவ்வளவு? பூமியோட பரப்பை கேட்டுருக்காங்க. ஐநூற்றி பத்து. Very good, option D. அடுத்து பாருங்க, பட்டியல் ஒன்று என்னது? பீடபூமிலாம் எங்கே காணப்படுது? ஏற்கனவே பார்த்தோம், என்ன பார்த்தோம்? சமவெளி பார்த்தோமா? என்ன பார்த்தோம்? சமவெளி. இப்போ பீடபூமி, அதுக்கு முன்னாடி ஆறுகள். என்ன சுதர்சன் பாருங்க, பீடபூமி, அரேபிய பீடபூமி எங்கே இருக்கு? எப்படி இப்படி சொல்றீங்க? கரெக்டாக சொல்றீங்க. ஆ அரேபியா, சவுதி அரேபியாவா? சரி ரைட்டு. தக்கான பீடபூமி இதுதான் ரொம்ப முக்கியமானது. தக்கான பீடபூமியோட வடிவம் என்னன்னு பார்த்தா முக்கோண வடிவம். மறந்துடாதீங்க. என்னது? அடுத்து பாருங்க, சான் பீடபூமி மியான்மர். அடுத்து யுவான் பீடபூமி சீனா. ஓகேவா? சரி, அடுத்து பாருங்க, சூப்பரான கேள்வி, நல்ல கேள்வி இது பாருங்க. விண்மீன்கள் வானில் மேற்கு புறமாக நகருவது போல தோ போன்ற தோற்றம் புவி தன்னுடைய அச்சில் தன்னைத்தானே சுற்றி கொள்வதால் விளைகிறது என்று குறிப்பிட்டவர் யார்? ஆரியப்பட்ட சொல்லிக்காக என்ன சொல்றாப்புல, பூமி சுத்துறதால தான் விண்மீன்கள் நகர்வது போல தெரியுது. பூமி சுத்தலைன்னா என்ன தெரியாது, விண்மீன்கள் என்ன வருது? அதே இடத்துல தான் இருக்குது. விண்மீன்கள் ஒளிராது, என்னாவது சூரியனிடந்து வர்ற ஒளிக்கதிரை வந்து ரிஃப்ளெக்ட் பண்ணுது, எதிரொலிக்குது, அவ்வளோதான் விஷயம். சூரிய குடும்பத்தில் உள்ள கோள்களில் சூரியனிடமிருந்து மூன்றாவதாக உள்ள கோள் எதுன்னு பார்த்தோம்னா பூமி. ஓகேவா? இது என்னது? நீலக்கோள், அடர்த்தி அதிகமான கோள் எல்லாம் சொல்லுவாங்க. ஆரியப்பட்ட சித்தாந்தம் அப்படின்னு நூல் எழுது யாரு? இந்திய வானிலை அறிஞர் முதலாம் ஆரியப்பட்ட, இரண்டாம் ஆரியப்பட்ட. எப்படி கேள்வி கேட்டாங்க? நமக்கு தெரிஞ்ச ஒரே ஒரு ஆரியப்பட்டர் தான். ஆ அப்போ இத்தனை ஆரியப்பட்டர் இருந்திருக்காங்க உண்மையில, தெரியுதா உங்களுக்கு? இது எழுதுன யாருன்னா முதலாம் ஆரியப்பட்டர். அடுத்து நிலா மற்றும் வெள்ளிக்கோளுக்கு அடுத்ததாக பிரகாசமாக இருக்கிறது. ஸோ பிரகாசமாக ஃபஸ்ட்டு பிரகாசமாக இருக்கிறது எது? வெள்ளி. என்ன காரணம்?
இல்லை இல்லை, வேற என்ன காரணம்? வெள்ளி.
சூரியனுக்கு
வெள்ளியை என்ன சொல்லுவாங்க?
வெப்பமான வெப்பமான
சரி ரைட்டு பாருங்க, நிலா வெள்ளிக்கோளுக்கு அடுத்து பிரகாசமாக இருக்க கோள் எதுன்னு பார்த்தோம்னா வியாழன், ஜூபிட்டர். இது ரொம்ப முக்கியமானது. ராயல் வானியல் ஆய்வு மையம் எங்கே அமைஞ்சிருக்கு? பிரிட்டனில் அமைஞ்சிருக்கு. எங்கே அமைஞ்சிருக்கு? ஸோ இந்த இடத்துல தான் என்னது அந்த ஜீரோ டிகிரி அது இருக்கும், தீர்க்கரேகை இருக்கும், கிரீன்விச். அடுத்து பாருங்கள், சூரிய குடும்பத்தில் இரண்டாவது பெரிய கோளான சனி சூரியனிடமிருந்து எத்தனாவது அமைஞ்சிருக்கு?
ஆறு
Very good. புவி செவி சாய் அப்படிங்கிறது ஷார்ட்கட். என்னது? புவி செவி சாய். புதன், சாரி ஃபஸ்ட்டு என்னது புதன், அடுத்து வியாழன்.
செவ்வாய், புதன், வெள்ளி, பூமி, செவ்வாய், வியாழன், சனி,
இல்லை இல்லை ஃபஸ்ட்டு பாருங்கண்ணா, புதன்,
வியாழன்,
வெள்ளி, பூமியை விட்டுருங்க. அதுக்கப்புறம் செவி சாய் வச்சுங்க, சே வி சா. உலகின் கூரை திபத்.
திபெத்,
ஓகேவா? பாமீர் முடிச்சு என்ன பண்ணுவாங்க
முக்குறைன்னு சொல்லுவாங்க.
சொல்லுவாங்க. வில்லியன் ஹெர்சல் என்ற வானிலை அறிஞரால் எத்தனாம் ஆண்டு யுரேனஸ் கண்டுபிடிக்கப்பட்டது? அப்போ யுரேனஸை கண்டுபிடிச்சது யாருன்னு பார்த்தோம்னா வில்லியன் ஹெர்சல் பதினேழு எண்பத்தொன்னு கண்டுபிடிச்சிருக்காப்புல. ஸோ மொத்தம் எத்தனை கோள்கள் பார்த்தோம்னா எட்டு கோள்கள். அதுக்கு முன்னாடி பார்த்தோம்னா ஒன்பது கோள்கள் இருந்துச்சு. ஸோ எதை நிற்கிறாங்க?
புளூட்டோ நீக்கிட்டாங்க.
ப்ளூட்டோ. எந்த வருஷம் நிற்கிறாங்க?
ரெண்டாயிரத்தி ஆறு
வெரி குட், ரெண்டாயிரத்தி ஆறில் கோள். கோள் அப்படிங்கிறது பார்த்தோம்னா சூரியனை சுற்றி வரணும்.
ஃபுல்லாக
என்ன பண்ணோம்? சூரியனோட சுற்றுவட்ட பாதையில் வந்தால் தான் கோள். சூரியனை சுற்றி வராமல் வேறு பாதையில் சுற்றி வந்தால் என்ன கிடையாது, கோள் கிடையாது. அது ரெண்டாயிரத்தி ஆறுலேருந்து வேறு பாதையில் சுற்ற ஆரம்பிச்சிட்டு. கீழ்கண்டூர் மிகப்பெரிய பீடபூமி. நல்ல கேள்வி இது. தக்கான பீடபூமிலாம் கிடையாது, அரேபிய பீடபூமி. அடுத்து பாருங்க, கீழ்கண்டூர் மூன்றாம் துருவம் என்று அழைக்கப்படுவது திபெத்.
திபெத் சார்.
நல்ல கேள்வி. மூன்றாம் துருவம், உலகின் கூரை, பாமீர் முடிச்சு எங்கே காணப்படுது? அதே போல் பார்த்தோம்னா அமேசான் காடுகள் என்ன சொல்லுவோம்? உலகின் என்னது?
பெரும் மருந்தகம்னு சொல்லுவோம், நுரையீரல்னு சொல்லுவோம், மருந்தகம் சொல்லுவோம்,
இருங்க, அமேசான் காடு என்ன சொல்லுவோம்? உலகின் நுரையீரல். வேற
பெரும் மருந்தகம் சொல்லுவோம்.
ஆ உலகின் பெருமருந்தகம் அப்படின்னு சொல்றது வெப்பமண்டல காடுகள். என்ன காடுகள்? ரொம்ப முக்கியமான நோட் பண்ணி வச்சுங்க. உலகின் பெருமருந்தகம் அப்படிங்கிறது வெப்பமண்டல மலைக்காடுகள், வெப்பமண்டல காடுகள். ஓகேவா? சரி ரைட். அமேசான் எங்கே காணப்படுது? தென் அமெரிக்காவில். எங்கே?
பிரேசில். Very good. எங்கே காணப்படுது? கேட்பாங்க. ஒரு வாட்டி என்ன பண்ணுவாங்கன்னா, உலகின் நுரையீரல் அப்படின்னு அழைக்கப்படுது எது? ஏன் உலகின் நுரையீரல் அப்படின்னு பார்த்தோம்னா, பூமிக்கு தேவையான இருபது சதவீதம் ஆக்சிஜன் என்ன பண்ணுது? இது ப்ரொடியூஸ் பண்ணுது. இந்த அமேசான் காட்டை அடிக்கிறது திட்டம் அழிச்செல்லாம் திட்டம் பண்ணுறாங்க, பிளான் பண்ணுறாங்க. ஸோ இன்னும் நிறைய கேள்விகள் இருக்குது சிக்ஸ்த்து ஜியாகிரஃபியில். So sixth history and economics பாலிட்டிலாம் compare பண்ணுறப்ப ஜியாகிரஃபி எப்படி இருக்க மாதிரி இருக்குது? கஷ்டமாக இருக்க மாதிரி தான் இருக்குது. இந்த வார்த்தைகள் வித்தியாசமாக இருக்குது. என்ன இருக்குது?
வார்த்தை வித்தியாசம்.
அதெல்லாம் கொஞ்சம் நல்லா படிங்க. அடுத்ததில் என்ன பார்ப்போம்? செவன்த்து பார்ப்போம்.